ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்வைதம் என்கிற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. இரண்டு இல்லை என்பதுதான் அத்வைதம். இரண்டாவதாக ஒன்று இருந்தால் அது நம்மை விட சக்தி உள்ளதாக இருந்தால் பயம் உண்டாகிறது, அழகாக இருந்தால் ஆசை உண்டாகிறது, சித்த விகாரம் உண்டாகிறது. இரண்டாவது இல்லாவிட்டால் ஆசை இல்லை, துவேஷம் இல்லை, பயம் இல்லை. இப்படி இரண்டாவது இல்லாமல் பண்ணுவதுதான் அத்வைதம். இரண்டாவது இல்லையானால் பயம் நீங்குகிறதென்று உபனிஷத் சொல்கிறது. இரண்டாவதாக ஒன்றை நினைத்து விட்டாயோ பயத்துக்கு விதை போட்டு விட்டாய் என்கிறது உபனிஷத். த்விதீயாத்வை பயம் பவதி என்று பிருகதாரண்ய உபனிஷத் சொல்கிறது. பிரபஞ்சத்தில் பலர் இருக்கிறார்கள், இவர்களெல்லாம் ஒன்றாக எப்படி ஆக முடியும்? இரண்டாவது இல்லாமல் எப்படி பண்ணுகிறது? வேதாந்தம் இந்த லோகத்தில் நாம் பல வஸ்துக்களாக காண்பவற்றையெல்லாம் பொய் என்கிறது. எல்லாம் ஈஸ்வரஸ்வரூபம் என்று சொல்கிறது. நமக்கு அப்படி தோன்றவில்லையே. எல்லாம் ஈஸ்வரன் என்பது நிஜமானால் நமக்கு தோன்றுவது பொய்யாக வேண்டும். நமக்கு தோன்றுவது நிஜமானால் எல்லாம் ஈஸ்வரன் என்பது பொய்யாக இருக்க வேண்டும். நமக்கு தோன்றுவது நிஜமாக இருந்தால் நமக்கு கஷ்டம் வரக்கூடாது. ஆனால் கஷ்டம் வருகிறது. வேதாந்தத்தை அனுபவமாக்கிக் கொண்ட மகான்கள் ஞானிகள்தான் நம்மாதிரி திண்டாடாமல் சதாவும் ஆனந்தமாக இருக்கிறார்கள். கஷ்டமே தெரியாமல் இருக்கிறார்கள். ஆகையால் வேதாந்தம் சொல்வதுதான் நிஜம். அது உண்மையானால் எல்லாம் ஈஸ்வரஸ்வரூபம் என்பது உறுதியாக வேண்டும். லோகமெல்லாம் மெய்யாக ஒரே வஸ்துவென்று அத்வைதம் சொல்கிறது. நமக்கு வஸ்துக்களாக தோன்றுவதெல்லாம் பொய். இந்த தோற்றங்களுக்கெல்லாம் ஆதாரமான வஸ்து ஒன்றே மெய். மெய்யான வஸ்துவை பிரம்மம் என்றும் ஆத்மா என்றும் அத்வைதம் சொல்லும். லோக வழக்கில் ஈஸ்வரன் என்கிறோம். பிரம்மம் நிர்குணமானது, ஈஸ்வரன் சகுணமானவன் என்கிற பாகுபாடு இங்கே நான் சொல்லவில்லை.
எல்லாம் ஈஸ்வரன் என்றால் நாம் மட்டும் வேறேயா? நம்மையும் அந்த ஈஸ்வரனாக கரைக்க வேண்டும். அப்பொழுது இரண்டாவது என்பதே இல்லை. நாம் இப்போது வெவ்வேறாக பார்க்கிறோம். எல்லாம் ஈஸ்வரனாக பார்ப்பதுதான் நிஜ பார்வை. இரண்டாவது இல்லாமல் நாமும் கரைந்து விட்டால் நல்லது உண்டாகும், துக்கம் இல்லாமல் போகும். லோகத்தில் கூட இரண்டு மனசுகள் ஒன்றானால் சண்டை இல்லை. அதுபோல எல்லாம் ஈஸ்வரனாகி ஒன்றாகிவிட்டால் எந்த கிளர்ச்சியும் இல்லை, ஒரே சாந்திதான். அப்போது எல்லாம் நாமாக ஆகிறோம். நமக்கே நம்மேல் ஆசை அப்பொழுது ஏற்படாது. ஆசை இல்லாவிட்டால் பாபம் இல்லை. பாபம் இல்லை என்றால் தேகம் இல்லை. இந்த தேகம் இருக்கிற போதே அது இல்லை என்ற ஞானம் உண்டாகிவிடும். இது போன பின் இன்னொரு தேகம் வராது. அப்படியே அத்விதீயமான ஆனந்தத்தோடு ஒன்றாக இருப்போம். தேகம் இல்லாவிட்டால் துக்கமே இல்லை. அந்த துக்க நிவிருத்திக்கு அத்வைதம் மருந்து. இரண்டாவது இல்லாமற் பண்ணுவது அத்வைதம். எல்லாம் பகவானாக பார்ப்பது அத்வைதம். உள்ளதை உள்ளபடி பார்ப்பதுதான் அத்வைதம். நாம் தூங்குகிறோம், தூங்கி விழிக்கிறோம். தூங்கும் போதே சில சமயங்களில் ஸ்வப்னம் உண்டாகிறது. விழித்து கொண்டிருப்பது ஜாகிரத் அவஸ்தை, கனவு காண்பது ஸ்வப்னாவஸ்தை, நன்றாக தூங்குவது சுஷுப்தி. இப்படி மூன்று அவஸ்தைகள் அல்லது நிலைகள் இருக்கின்றன. நாம் விழித்து கொண்டிருப்பது வேலை செய்வதற்காக, நன்றாக தூங்குவது வேலை செய்த சிரமமெல்லாம் போவதற்காக. இந்த இரண்டுமே போதுமே. ஸ்வப்னம் எதற்காக இருக்கிறது என்று யோசித்து பார்த்தேன். இறைவன் எங்கும் இருக்கிறார். அவர் அத்வைத பிரம்மம், எல்லாம் ஆத்மஸ்வரூபம் என்பதை நிரூபித்து காட்டுவதற்கு திருஷ்டாந்தமாகவே இந்த ஸ்வப்னத்தை அவர் உண்டாக்கி இருக்கிறார் என்று தோன்றுகிறது. கனவு காண்பதற்கு வேறு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த லோகம் நமக்கு பலவாக தோன்றுவது ஸ்வப்னத்தைப் போல இருக்கிறது. ஸ்வப்னத்தில் என்ன என்னவோ கஷ்டங்களும் சுகங்களும் வருவதாக தோன்றுகின்றன. ஸ்வப்னம் முடிந்தால் ஒன்றும் இருக்கப் போறதில்லை.
ஸ்வப்னம் பார்த்த பொழுது இருக்க தோன்றிய உடம்பு கூட இருப்பதில்லை. இப்படி ஸ்வப்னம் கண்டோம் என்று அறிந்து கொண்ட ஒருவன்தான் மிச்சம். இந்த ஒரே ஒருவனின் எண்ணம்தான் கனவுலகில் அவன் கண்ட அத்தனை பேர்களும் அத்தனை வஸ்துக்களும். ஸ்வப்னத்திலிருந்த இவையெல்லாம் விழிப்பிலே போய்விடுகின்றன. இதே மாதிரி பிரபஞ்ச ஸ்வப்னத்திலிருந்து நாம் விழித்து கொண்டால் பிரபஞ்சத்தில் உள்ள சகல வஸ்துக்களும் பொய்யாகப் போய் அவற்றை கண்ட அறிவு ஒன்றுதான் மிச்சம். சத்தியமான வஸ்து அதுதான். அதற்குத்தான் அத்வைதம் என்று பெயர். ஆயிரக்கணக்காக பார்ப்பது துவைத்தம். நாம் எல்லோரும் அத்வைதத்தை நம்புகிறோம். ஆயினும் இப்போது அனுபவத்தில் துவைத்தமாகிய கனவு கனவு காண்கிறோம். இதிலிருந்து விழித்தால் அது அத்வைத நிலை. அந்த சித்தாந்தம் நினைவிலாவது இருந்தால் லட்சத்தில் ஒருவனாவது அந்த நிலையை அடைய பிரயத்தனம் பண்ணுவான் என்றுதான் பெரியவர்கள் அத்வைத சாஸ்திரங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். காசியில் கங்கை இருக்கிறது என்று தெரிவது மட்டும் போதாது. டிக்கெட் வாங்கி கொண்டு ரயில்வே ஜங்ஷனெல்லாம் தாண்டி ரயிலில் தூங்காமல் போய் காசியைச் சேர்ந்து கங்கா ஸ்நானம் செய்து அனுபவத்தில்தான் நாம் சுத்தியாக வேண்டும். அத்வைத நிலை வாக்கும் மனமும் அடைய முடியாமல் திரும்பும் இடம் என்று வேதமானது சொல்கிறது. யதோ வாசோ நிவிருத்தந்தே அப்ராபிய மனசா சக என்று தைத்திரியோபனிஷத் சொல்கிறது. மனசால் நினைக்க முடியாவிட்டால் எப்படி தெரிந்து கொள்வது? வேதம் சொல்வதன் அர்த்தம் என்ன? அத்வைத சத்தியம் மனசால் நினைக்கக்கூடியதல்ல என்பதன் அர்த்தம் என்ன? பரமாத்மாவை மனசால் நினைக்கலாம், அறியலாம் என்றால் அந்த பரமாத்மா அறியப்படும் பொருள் ஆகிறது. இப்படி சொன்னாலே அறிபவன் அதற்கு வேறு ஆவான் என்று ஆகிவிடுகிறது. இது தப்பு. அறிகிற ஜீவாத்மா, அறியப்படும் பரமாத்மா என்று இரண்டு பேர் வழிகள் இருந்து விட்டால் அது துவைத்தம்தான். அறிகிறவனும் அறியப்படுபவனும் ஆகிவிட் ஆகிவிட்டால்தான் அத்வைதம். இதனால்தான் பரமாத்மாவை எனக்கு தெரியும் என்பவனுக்கு தெரியாது, தெரியவில்லை என்பவன்தான் தெரிந்தவன் என்று சொல்லப்படுகிறது.
யஸ்ய அமதம் தஸ்ய மதம் மதம் யஸ்ய நவேதசக. கேனோபனிஷது. அறியப்படவில்லை என்றால் என்ன? அது வேறாக இருந்து அறியப்படுவதில்லை என்பதே அர்த்தம். விளக்கை காட்ட வேறு விளக்கு கொண்டு வந்தால் அதற்கு அர்த்தமில்லை. விளக்கை தெரிந்து கொள்ள வேறு ஒன்றும் வேண்டாம். அதுபோல் பிரம்ம ஞானம், பிரம்மமாகிற ஞானம் அறிவு ஸ்வப்பிரகாசமானது. அதை ஜீவாத்மா என்று நினைக்கப்படுகிற சிறிய அறிவால் அறிய முடியாது. அறிவே உருவாக இருப்பது ஈஸ்வரஸ்வரூபம். தேவாரம், திருவாசகம், தாயுமானார் பாடல் முதலிய தமிழ் நூல்களில் பல இடங்களில் ஈஸ்வரன் அறிவே, அறிவு உருவே என்று சொல்லப்படுகிறார். அந்த அறிவிலேயே அறியப்போகிறவனும் கரைந்து விடுவதாலே இவன் அதை அறிய முடியாது. மனசாலே அது ஆலோசிக்கப்படுவதில்லை. மனஸ் அதனால் ஆலோசிக்கிறது. மனஸ் ஆலோசிக்கிறதெல்லாம் பொய். எதனால் அது ஆலோசிக்கிறதோ அது ஒன்றே மெய். என் மனசா ந மனுதேயே நாகூர் மனோமதம். கேனோபனிஷது. கனவில் காணப்படுவதெல்லாம் பொய், பார்க்கிற அறிவொன்றுதான் மெய். இந்த ஆத்மாவே பார்க்கப்படும் அவ்வளவு வஸ்துக்களாகவும் கனவில் இருந்தது. கனவு நீங்கினால் ஒன்றே மிச்சம் இருப்பது தெரியும். கனவிலே வருபவன் கனவு காண்கிறவனை விட கனவு காண்கிறவனை மனசால் ஆலோசித்து அறிய முடியுமா? ஆதலால் வேறாக இல்லாவிட்டால் ஒன்றை அறியவும் அதை பற்றி சொல்லவும் முடியாது. எனவேதான் அத்வைத சத்தியமானது வாக்காலும் மனசாலும் பிடிபடாதது என்பது. இப்பொழுது முடிவாக நாம் அறிந்து கொண்டது நிஜம் ஒன்றுதான் இருக்கிறது. எல்லாம் அந்த ஒன்றான ஈஸ்வரஸ்வரூபம் என்பதே. மாயையால் வேறு வேறாக தோன்றுகிறது. எல்லாவற்றையும் ஒன்றாக்க வேண்டும். நாம் என்பதையும் அந்த ஒன்றிலே கரைக்க வேண்டும். அதற்கு வேண்டிய சாஸ்திரங்களை படிக்க வேண்டும். இதற்கு சாதனம் ஸ்ருதி, அதாவது வேதம், ஸ்மிருதி அதாவது தர்ம சாஸ்திரம், புராணம், கோயில் தரிசனம், பூஜை, பரோபகார கர்மா, ஸ்வதர்மம் முதலியவைகள். உலகத்தில் உள்ள வஸ்துக்களா வஸ்துக்களுக்காக எவ்வளவோ தியாகம் பண்ணுகிறோம். நமக்கு ஸ்திரமான ஆனந்தத்தை தரும் அத்வைத நிலை அடைவதற்கு எந்த தியாகமும் பண்ணலாம். ஞானோபதேசம் செய்த யாக்ஞவல்கியரிடம் ஜனகர் விதேகராஜ்யம் முழுவதும் கொடுத்தேன், என்னையும் கொடுத்தேன் என்றாராம்.
விதேகான் ததாமிமாம் சாபிசக தாஸ்யாய பிருகதாரண்யகம். கூரையில் எத்தனை தரம் உடைத்தாலும் பத்து நாளுக்கு ஒரு தரம் கரையான் புற்று தோன்றிக் கொண்டேதான் இருக்கும். கூரை மூங்கிலுக்குள் இருக்கிற தாய்ப்பூச்சியை எடுத்து போட்டால்தான் அப்புறம் புற்று முளைக்காது. இந்த மாதிரி சாதனை மார்க்கம் எதில் போனாலும் சரீரம் துக்கம் மறுபடி மறுபடி முளைத்து கொண்டுதான் இருக்கும். இதற்கெல்லாம் ஆதி காரணமான தாய்ப்பூச்சியான துவைத்த பூச்சியை எடுத்து போட்டால்தான் நமக்கு வேறான இன்னொன்றால் ஏற்படும் காமமும் குரோதமும் இதுகளை அனுபவிப்பதற்காக மறுபடி மறுபடி உடம்பு எடுப்பதும் தீர்ந்து போகும். அந்த நிலைக்கு வருவதற்கு சுலபமான சாதனம் பக்தி உபாசனை என்று அப்பைய தீட்சிதர் சொல்லியிருக்கிறார். அதை எல்லோரும் அனுசரித்து அத்வைத சித்தியை அடைய வேண்டும். இத்துடன் அத்வைதம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.